கபடின்னா உனக்கு அவ்வளவு பிடிக்குமா என்ன?
நம்ம ஊர்ல பிறந்துட்டு கபடி பிடிக்காம எவனாவது இருப்பானா?
என் பேர் கார்த்திகா. நான் 12th standard government higher secondary school Kannagi நகரில் படிக்கிறேன். அப்பா சென்ட்ரிங் வேலை செய்கிறாங்க, அம்மா துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறாங்க. என்ன கார்த்திகா எக்ஸ்பிரஸ்னு கூப்பிடுவாங்க. நம்ம இந்தியாக்காக தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸில் பஹ்ரைனில் போயிட்டு நான் வைஸ் கேப்டனாக விளையாடி கோல்டு வின் பண்ணியிருக்கோம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாக்காக விளையாடுறாங்க நம்ம கபடியிலேருந்து. அதனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சார் கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொன்னேன், நம்ம இந்தியா விளையாடி இருக்கோம் சார், நம்ம தமிழ்நாட்டில இருந்துன்ட்டு.
பாப்பா அங்க வந்ததுக்கு அப்புறம் சிஎம் சாரையும் டெப்டி சிஎம் சாரையும் பார்க்க கூட்டிட்டு போயிருந்தாங்க. அவங்க வந்து கேட்டாங்க எங்களுக்கு என்ன தேவைன்றதெல்லாம். இந்த மாதிரி அவங்களுக்கு இடம் வசதி இல்லைன்னு சொல்லியிருந்தோம் விளையாட்டுக்காக. அந்த இடத்தோட வசதிக்காக கிரவுண்டு அந்த மாதிரி அவங்க மேட்டு அது எல்லாமே சொல்லி கேட்டிருக்கோம். சிஎம் சார் செய்து தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இண்டோர் வசதி தேவைங்க சார். நாங்கள் ஒரு பார்க்கில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். கேலோ இந்தியா ஒன் டைம் விளையாடிருக்கேன். சிஎம் ட்ராஃபியில் ஸ்கூல் லெவலில் வந்து கேப்டனாக இருந்து வின் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு இதுக்குமே எனக்கு ஐ கேஷ் அவார்ட் கொடுத்துருந்தாங்க, 75,000. ஜூனியர் நேஷனல் விளையாடி இருந்தோம், அதுக்கு வந்து 50,000 கொடுத்துருந்தாங்க. இப்போ இது என்னோட ஃபோர்த் ஐ கேஷ் அவார்ட். நான் 25 லட்சம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னோட ஃபேமிலியை ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சார் வந்த உடனே நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. ஸ்போர்ட்ஸ்ல இப்போ நிறைய மெடல் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஐ கேஷ் அவார்ட்லாம் கொடுக்கும்போது பிளேயர்ஸ்லாம் ரொம்பவே ஒரு நம்பிக்கையோட வராங்க. ஃபியூச்சர் மாறப்போகுது, நம்மளால முடியும் அப்படின்னு தைரியமா வராங்க. இப்போ எனக்குமே டிகிரி முடிச்ச உடனே கவர்மெண்ட் ஜாப் பண்ணி தரேன்னு சார் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன்ற போது அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இப்போ நான் வைஸ் கேப்டனா இருக்கேன். இதுக்கடுத்து என்னோட கோல் வந்து கேப்டன் ஆகணும். கேப்டன் ஆகி நம்ம இந்தியாக்காக இன்னும் நிறைய மெடல் நம்ம ஜெயிச்சு கொடுக்கணும்னு தான் என்னோட ஆசை.